வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் நான்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலை பொறுத்த வரைக்கும் குமரி முனையில் மட்டும் லேசான காற்று விட்டுவிட்டு இருக்கிறது. காரணம், குமரி முனைக்கு தெற்கே, இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோட்டில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஒரு காற்று சுழற்சி லேசாக காற்றை ஈர்க்கிறது. இது எந்தவித அச்சுறுத்தலையும் பாதிப்பையும் கொடுக்காது. இருந்தாலும் எப்பொழுதாவது ஒரு முறை முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு காற்று நாற்பத்தைந்து வரை ஒரு இரு முறை இருக்கலாமே தவிர அச்சப்பட வேண்டாம். தற்பொழுதைக்கு காற்று அச்சுறுத்தல் தமிழ்நாட்டின் கரையில இல்லை. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் பாக் ஜலசந்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரைக்கோ, குமரிக்கடலின் குமரி முனையை ஒட்டிய பகுதிக்கோ, கேரள கடலோரத்திற்கோ எந்த காற்று அச்சுறுத்தலும் இல்லை. அடுத்த காற்று அச்சுறுத்தல் என்பது அடுத்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கூடிய பதினோராம் தேதி, பத்தாம் தேதியே காற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். பத்தாம் தேதி குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகத்தை அதிகப்படுத்தும். பதினோராம் தேதி பாக் ஜலசந்தி, அதாவது இந்தியா இலங்கை இடைப்பட்ட கோடியக்கரை முனை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட நீர் சந்தி பகுதியையும், மன்னார் வளைகுடா எனப்படக்கூடிய தூத்துக்குடி கொழும்பு இடைப்பட்ட பகுதியிலையும், குமரி முனைக்கும் மாலத்தீவிற்கும் இடைப்பட்ட கடற்பகுதியிலையும் வரக்கூடிய பத்து மார்ச் பத்து, மார்ச் பதினொன்று, மார்ச் பனிரெண்டு மூன்று நாட்களும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று மார்ச் பதின பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று தேதிகளிலே இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பனிரெண்டு விலகிவிட வாய்ப்பு இருக்கிறது, பதிமூன்றும் தொடரலாம். ஆனால் பத்தாம் தேதி வரை உங்களுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. பத்தாம் தேதி மதியத்திலிருந்து அச்சுறுத்தும் காற்று அமையும். ஒன்பதாம் தேதி வரை முழுமையான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. இன்றைக்கு தேதி நான்கு. இன்னும் ஐந்து நாட்களுக்கு நீங்கள் அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். எடை குறைந்த படகுகளுக்கும் எடை மிகுந்த படகுகளுக்கும் விசை படகுகளுக்கும் அனைத்திற்குமே இந்த ஆய்வறிக்கை பொருந்தும். ஆகவே வரக்கூடிய ஒன்பதாம் தேதி வரை அச்சமின்றி மீன்பிடியுங்கள். ஒன்பதாம் தேதி வரை தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்தையும் நீங்கள் நடத்தலாம். பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் காற்றின் வேகம் அதிகரித்திருக்கும். பதிமூன்றாம் தேதி வரை, பன்னிரெண்டாம் தேதி வரை உறுதி, பதிமூன்று இருக்கலாம். ஆக மூன்று நாள் உறுதியாக கிழக்கு காற்று வேகம் எடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மீண்டும் காற்று அச்சுறுத்தல் இல்லாத ஒரு நான்கு நாட்கள் இருந்தாலும் பதினெட்டிலிருந்து மீண்டும் காற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். மார்ச் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று தேதிகளில் அடுத்த அச்சுறுத்தல் காற்று இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்தி முன்னெச்சரிக்கையாக அறிவிக்கிறேன். அடுத்தபடியாக இப்படி கோடையில, அதாவது காற்று சுழற்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக இலங்கைக்கு நெருக்கமாக வரும். ஓரிரு காற்று சுழற்சிகள் வலிமை பெற்று சற்று ஏறி வரும். அது ஏப்ரல் மேல வலிமை பெற்ற நிகழ்வுகள் இருக்கிறது. காற்று சுழற்சி தொலைவில் இருக்கும் பொழுது காற்று இல்லாமல் வெயிலும் குளிரும் இருக்கும். காற்று சுழற்சி நெருங்கி வந்தால் மழையும் காற்றும் இருக்கும். இதுதான் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடை முன்னறிவிப்பு. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான மழை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கனமழை பொழிந்து அணைகளிலிருந்து நீர் திறக்கப்பட்டு அபாய அளவிலே பாய்ந்து கொண்டிருக்கிறது. பல இடங்களிலே வெள்ளம், இலங்கையில வெள்ளம் நாம் ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அணைகள், அதாவது வான்கதவுகள் திறக்கப்படலாம், மழை பொழிவுகள் அதிகரிக்கும் என்று அறிவித்திருந்தோம். அறிவித்தபடியே பல்வேறு மாகாணங்களில் அதிகமான தண்ணீர் ஆறுகளிலே பெருக்கெடுத்து கொண்டிருக்கிறது. இது விவசாயத்தையும் பாதித்திருக்கிறது, குடியிருப்பு பகுதிகளையும் நீர் சூழ்ந்திருக்கிறது. இந்த நிலையில மழை ஓய்ந்திருப்பது நிம்மதி பெருமூச்சு விட்டிருப்பீர்கள். இருந்தாலும் அணைகளிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீர் கடைமடை பகுதிகள் வழியாக கடலுக்குள் செல்லும் சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு இன்னும் இரண்டு நாட்கள் பிடிக்கும். இருந்தாலும் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி வரை உங்களுக்கு அச்சுறுத்தல் இல்லாத ஒரு வானிலை, வெயில் மற்றும் குளிர் மட்டுமே. ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பத்தாம் தேதியிலிருந்து இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கப் போகிறது. பத்தாம் தேதி இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் மழைப்பொழிவை தொடக்கும். முதல்ல பத்தாம் தேதி அதிகாலை அம்பாறை மற்றும் ஹம்மந்தோட்டா மற்றும் கல்முனை, பனாமா, உள்ளே பார்த்தீங்கன்னா கண்டி வரைக்கும் பத்தாம் தேதி மழைப்பொழிவை தொடக்கும். பத்தாம் தேதி மாலையில ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழைப்பொழிவு தொடங்கிடும். பத்தாம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்கள் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை வரைக்கும், தலைமன்னார் மற்றும் புத்தளம் வரைக்கும் மார்ச் பத்து திங்கட்கிழமை முதல் மழை வாய்ப்பு அமைகிறது. வலுவான காற்று சுழற்சி கண்டிப்பாக இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டுக்கும் எட்டி பிடித்த மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. வரக்கூடிய பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதி வரைக்கும், பதிமூன்றாம் தேதி வரைக்கும் உறுதியாக, அதாவது பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய மூ நான்கு நாட்கள் நல்லதொரு மழைப்பொழிவை இலங்கைக்கு கொடுக்க போகிறது. பதினான்காம் தேதியும் தூறல் சாரல் தெற்கு இலங்கையில் இருக்கும். ஆனால் தீவிர மழை என்பது விலகி மிரட்டும் வானிலையாக பதினாலாம் தேதி பதினைந்தாம் தேதி தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இடையில ஓரிரு நாள் தான் இடைவெளி இலங்கைக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த ஓரிரு நாளும் வானம் தெளிவடைந்து விடாது. அடுத்த காற்று சுழற்சி பதினேழாம் தேதி வந்துவிடும். தமிழ்நாட்டுக்கு பதினெட்டாம் தேதி மழை அறிவித்திருக்கிறேன். ஆக இலங்கையை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி வந்துடும். முதல் காற்று சுழற்சி பத்திலிருந்து பதினாலு வரை மழைப்பொழிவை கொடுக்கும். பதினைந்து பதினாறு தேதிகளிலே குழப்ப வானிலையை கொடுக்கும். பதினைந்து பதினாறு தேதிகளிலே குழப்ப வானிலை, மேகமூட்ட வானிலையை கொடுக்கும். பதினேழாம் தேதி இலங்கைக்கு அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை தொடக்கிவிடும். அந்த பதினேழாம் தேதி வரக்கூடிய காற்று சுழற்சி சற்று வலிமையாக இருக்கும். தமிழ்நாட்டின் வடகடலோரம் வரைக்கும் எட்டி பிடிக்கும் என்பதன் காரணமாக கேரளா வரைக்கும் மழைப்பிடிப்பை, கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் அந்த மார்ச் பதினெட்டுக்கு மேல் வரக்கூடிய காற்று சுழற்சி எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால மார்ச் பதினேழாம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய அடுத்த சுற்றின் மழை சற்று தீவிரமாக இருக்கும். ஆக பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு அடுத்த சுற்றில் வலிமையாக இருக்கிறது. சூரியனின் குத்துக்கதிரும் நிலநடுக்கோட்டை நிலநடுக்கோட்டை அடைந்து பிறகு வடக்கு நோக்கி வரத் தொடங்கிவிடும். வளிமண்டலம் முழுமையாக சாதகம் வழங்கும். வளிமண்டலம் சாதகம் வழங்கும் பொழுது மழை வாய்ப்பை கொடுப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தும். காற்று சுழற்சிகள் தொலைவில் இருக்கும் பொழுது வெயிலும் குளிரும் இந்த மார்ச் மாதத்தில் இருந்தாலும் காற்று சுழற்சி நெருங்கி மழை பொழிவை கொடுக்க போகிறது. காற்று அச்சுறுத்தலையும் கொடுக்க போகிறது. பனிரெண்டாம் தேதி பத்து, பதினொன்று, பன்னிரெண்டுக்கு அடுத்தபடியாக பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு தேதிகளில் இலங்கைக்கு கண்டிப்பாக மழை உண்டு. இடைவெளி இருக்கக்கூடிய நாட்கள் தமிழ்நாட்டிற்கு தான் வெயில். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் வெயிலுக்கிடையே குழப்ப வானிலை, மேகமூட்ட வானிலை எல்லாம் இருக்கும். ஆகவே மீண்டும் தலைகீழ் மாற்றம் ஏற்பட போகிறது. பத்தாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் வெயில் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து அறுவடையை விரைந்து முடித்திடவும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து வானிலை கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்த லாபம் லாபம் அடையலாம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.